ஒரு காலத்தில் அமைதியற்ற மனத்தால் மிகவும் கஷ்டப்பட்டிருந்த ஒரு மனிதர் ஜென் குருவிடம் சென்றார். ஐயா, என் மனம் மிகவும் கலங்கியுள்ளது. பல சிந்தனைகள் எப்போதும் என் மனதில் வந்து கொண்டே இருக்கின்றன. தயவு செய்து என் மனதின் சிந்தனைகளை குறைக்க எனக்கு ஏதாவது மந்திரம் இருந்தால் சொல்லிக் கொடுங்கள் என்று கேட்டார். ஜென் குரு அவரை பார்த்து, நண்பரே, நீங்கள் ஒவ்வொரு நாளும் தியானம் செய்ய வேண்டும். தியானம் செய்வதன் மூலம் மெதுவாக உங்கள் மனம் அமைதியடைய தொடங்கும் என்று பதிலளித்தார். ஆனால் ஐயா என்று அந்த மனிதர் எதிர்ப்பு தெரிவித்தார். தயவு செய்து என்னை தியானம் செய்ய சொல்லாதீர்கள். நான் அதை செய்ய முடியாது. ஏனென்றால் நான் முயற்சிக்கும் போது என் மனதில் இன்னும் அதிகமான சிந்தனைகள் வருகின்றன. அவற்றில் பெரும்பாலானவை எதிர்மறையானவை, என்னை மேலும் அமைதியற்றதாக ஆக்கின்றது என்று கூறினார். ஜென்குரு அவரை அமைதிப்படுத்தி, கவலைப்படாத மகனே, இது தியானத்தின் ஆரம்ப கட்டங்களில் நடக்கும். ஆனால் நீ தொடர்ந்து பயிற்சி செய்வதன் மூலம் உங்கள் மனம் படிப்படியாக அமைதியடையும் என்று கூறினார். மனிதர் இன்னும் தயக்கத்துடன், ஐயா, தியானம் எனக்கு ஏற்றதல்ல. என் மனதை அமைதிப்படுத்த ஒரு மந்திரத்தை தயவு செய்து கொடுங்கள் என்று கூறினார். அந்த மனிதரின் தயக்கத்தை பார்த்து ஜென்குரு வேறு அணுகுமுறையை எடுக்க முடிவு செய்தார். சரி, நீங்கள் வலியுறுத்தியதனால் உங்கள் மனதை அமைதிப்படுத்தக்கூடிய ஒரு மந்திரத்தை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றேன் என்றார். அருகில் வளைந்து அந்த மனிதரின் காதுக்குள் ஒரு மந்திரத்தை மெதுவாக கூறினார். தனியாக உட்கார்ந்திருக்கும் போது இந்த மந்திரத்தை ஒவ்வொரு நாளும் நீங்கள் சொல்ல வேண்டும். ஆனால் ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மந்திரத்தை சொல்லும்போது ஒரு குரங்கை பற்றி யோசிக்கக்கூடாது. அப்படி யோசிச்சிங்கன்னா அந்த மந்திரம் பயனற்றதாகிவிடும் என்று கூறினார். அந்த மனிதர் சற்று குழப்பமடைந்தாலும் நம்பிக்கையுடன் அந்த ஜென்குருவை பார்த்து, ஐயா, நான் ஏன் குரங்கை பற்றி யோசிக்க வேண்டும்? என் வாழ்நாளில் நான் ஒரு முறை கூட குரங்கை பற்றி யோசித்ததே இல்லை. எனவே நான் அந்த மந்திரத்தை கூறும்போது அந்த குரங்குகளை பற்றி நான் நினைக்கவே மாட்டேன் என்று கூறிவிட்டு மகிழ்ச்சியுடன் அங்கிருந்து சென்றார். வீட்டிற்கு வந்ததும் மந்திரத்தை சொல்ல உட்கார்ந்தார் அந்த மனிதர். மந்திரத்தை சொல்ல ஆரம்பித்ததும் குரங்கை பற்றி யோசிக்காதே என்று சொன்ன ஜென் குருவின் வார்த்தைகள் அவருக்கு நினைவுக்கு வந்தன. உடனே குரங்குகளின் உருவங்கள் அவர் மனதில் படையெடுக்க தொடங்கிவிட்டன. இந்த சிந்தனைகளை அவரை புறக்கணிக்க முயற்சிக்க செய்ய செய்ய அவர் மனதில் மேலும் குரங்கின் உருவங்கள் அதிகமாக வரத் தொடங்கியது. குரங்குகள் அவரது மனதில் ஆடிக்கொண்டே இருந்தன. அவர் மனதை விட்டு அவை செல்ல மறுத்தன. சற்று கலங்கி போன அவர் உடனே குளித்து புதிய துணிகளை மாற்றிக்கொண்டு மீண்டும் மந்திரங்களை சொல்ல முயற்சி செய்தார். ஆனால் அவர் கண்களை மூடும்போது குரங்குகள் மீண்டும் தோன்றின. முந்தையதை விட தெளிவாகவும் அதிக எண்ணிக்கையிலும் அவை இருந்தன. அவர் குடும்ப உறுப்பினர்களின் முகங்களிலும் கூட குரங்குகளை பார்க்க ஆரம்பித்தார். இரவு முழுவதும் அவர் பைத்தியம் பிடித்து விட்டது போல உணர்ந்தார்.
மறுநாள் காலை சோர்வடைந்த முகத்துடன் பதறிக்கொண்டு ஜென் குருவை பார்க்க அந்த மனிதர் ஓடிச் சென்றார். ஐயா, நீங்கள் எனக்கு என்ன மந்திரம் சொல்லிக் கொடுத்தீர்கள்? நேற்று வரை நான் குரங்குகளை பற்றி யோசித்ததே இல்லை. ஆனால் இன்று இப்போது என் மனம் குரங்குகளால் நிறைந்துள்ளது. தயவு செய்து எனக்கு உதவி செய்து என் மனதை இந்த குரங்குகளிடமிருந்து மீட்டு எடுங்கள் என்று கதற ஆரம்பித்தார் அந்த மனிதர். ஜென் குரு நிதானமாக அவரை பார்த்து, தளர்வாயிருங்க, மந்திரத்தில் சொல்வதை முதல்ல நிப்பாட்டுங்க, அமைதியாக உட்கார்ந்து எதையும் செய்யாதீர்கள் என்று பதிலளித்தார். அந்த மனிதர் ஜென் குரு சொன்னபடியே செய்தார். ஆச்சரியப்படும் வகையில் மந்திரம் இல்லாமல் குரங்குகளின் சிந்தனைகளை மறந்து அவரது மனம் இயல்பு நிலைக்கு திரும்பியது. ஜென் குரு அவரை பார்த்து, நண்பரே, நான் உங்களுக்கு மனதின் தன்மையை காட்ட விரும்பினேன். அதனால் உங்கள் மனதுடன் எப்பொழுதும் நீங்கள் சண்டையிட முயற்சி செய்யாதீர்கள். நீங்கள் அதை எவ்வளவு அழுத்துகிறீர்களோ அத்தனை அதிகமாக அதை எதிர்க்கும். எனவே நீங்கள் அமைதியாக இருங்கள். உங்கள் சிந்தனைகளை பற்று இல்லாமல் கவனிக்க ஆரம்பியுங்கள். உங்கள் மனம் தானாகவே படிப்படியாக அமைதியாகும் என்பதை நீங்கள் காண்பீர்கள். உங்கள் மனதை நீங்கள் பார்க்க விரும்பினால் தியானம் ஒன்றே சிறந்த வழி என்று அவர் விளக்கினார். நம் வாழ்வில் நம் மனம் ஒரு குரங்கை போன்றது. தொடர்ந்து ஒரு சிந்தனையிலிருந்து மற்றொரு சிந்தனைக்கு தாவிக்கொண்டே இருக்கும். இந்த சிந்தனைகளை வலுக்கட்டாயமாக நிறுத்த முயற்சி செய்தால் நீங்கள் தோல்வி அடைவீர்கள். மாறாக உங்கள் சிந்தனைகளை பற்று இல்லாமல் கவனிப்பதன் மூலம், குறிப்பாக தியானம் செய்வதன் மூலம் உங்கள் மனதை படிப்படியாக அமைதிப்படுத்தலாம். ஆரம்ப கட்டத்தில் தியானம் செய்யும்போது மேலும் எண்ணங்கள் தோன்றலாம். ஆனால் இது பழைய நினைவுகளை வெளியேற்றப்படுவதே ஆகும். எனவே தொடர்ந்து பயிற்சி செய்வதன் மூலம் உங்கள் மனம் அமைதியாகவும் கட்டுப்பாடாகவும் மாறும். இவ்வாறு உண்மையான மன அமைதி என்பது நம் சிந்தனைகளுடன் போராடுவதில் இருந்து வரவில்லை. அவற்றை அமைதியாக கவனித்து அவற்றை கடந்து செல்ல விடுவதில் இருந்து வருகிறது என்பதை அந்த மனிதர் கற்றுக்கொண்டார். எனவே நாமும் இந்த தியான பயிற்சியை தவறாமல் செய்வதன் மூலமே நம் மனதை அமைதியாக வைத்துக்கொள்ள முடியும் என்பதை எப்பொழுதும் மனதில் வைத்துக்கொள்ள வேண்டும்.